ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 ஆஹா கல்யாணம் இந்த ரெண்டு சீரியலும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸில் இப்போ குமரவேலுக்கு பொண்ணு பார்க்குறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போது வடிவு மாறி இவங்கெல்லாம் வந்து பூ பழம் இதெல்லாமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து முத்துவேலும் சக்திவேலும் வராங்க. எல்லாம் ரெடியா அப்படின்னு கேட்கும்போது வடிவு கழுத்தில் நகை இல்லாமல் இருக்குது. உடனே முத்துவேல் வந்து சொல்கிறாரு, என்ன வடிவு இதெல்லாம் அப்படின்னதும் பூ பழங்க பொண்ணு பார்க்க போகிறோம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் அதை கேட்கல, எங்கே உன் கழுத்தில் நகை நட்டு எதுவுமே காணோம், சும்மா வீட்டில் இருக்கிற மாதிரி வந்து கிளம்பிருக்க, பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கூட நகையோட தானே போவேன், நீ போய் போய் நகைலாம் போட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே வந்து நகை தான் வீட்டில் எதுவும் இல்லையே மாமா அப்படின்ற மாதிரி மாறி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஐயோ என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அப்புறம் மாறி வந்து சொல்லிடுறாங்க, நகைலாம் பேங்க் லாக்கரில் இருக்கு மாமா அப்படின்ற மாதிரி சொன்னதும் அப்படியா அப்படின்றாங்க இவங்க முத்து. உடனே வந்து ஆமாம் அப்படின்றாங்க வடிவு. சரி நான் தான் பொண்ணு பார்க்க போகணுன்னு தான் சொல்லிட்டு தானே இருந்தேன், அப்புறம் என்ன முதலே காலையிலே போய் எடுத்துகிட்டு வந்திருக்க வேண்டியது தானே, எப்போ கொண்டு போய் லாக்கரில் வச்சிங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி முத்துவேல் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து இப்போதாங்க போன வாரம் தான் கொண்டு போய் வச்சோம் அப்படின்ற மாதிரி வடிவு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு இந்த வீட்டில் எது நடந்தாலும் என்கிட்ட சொல்கிறதே இல்லை அப்படின்னதும் உடனே அப்பத்தா பாட்டி வந்து திட்டுறாங்க. என்னது இது, இப்போ யார் என்னத்தை வந்து மறைச்சிட்டாங்க, நான் தான் வந்து நகையை கொண்டு போய் லாக்கரில் வந்து வைக்க சொன்னேன், இப்போ அதுக்கு என்ன, இப்போ பொண்ணு பார்க்க தானே போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மாறி வந்து சொல்கிறாங்க, இப்போ என்ன மாமா அக்கா கழுத்தில் நகை இல்லை அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கழுத்தில் இருக்கிற நகையை கழட்டி வடிவு கழுத்தில் போடுறாங்க. இப்போ உங்களுக்கு ஓகே தானே மாமா, வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து இப்போ குமாருக்கு வந்து பொண்ணு பார்க்குறதுக்கு கிளம்பி போகிறாங்க. எதிர்த்த வீட்டிலேருந்து பழனி வந்து அவங்க அண்ணன் வீட்டை வந்து பார்க்குறாங்க. என்ன வீடு பூட்டிருக்கே, எங்கே போயிருப்பாங்க, சரி இவங்களுக்கு என்ன ஜாலியாக எங்கேயாவது போக வரதான் இருப்பாங்க, ஆனால் இந்த மாமா வச்சுட்டு என்னால் தான் எங்கேயோ அங்கே எங்கேன்னு போக முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கதிர் வந்துட்டு பைக்கை தொடச்சிட்டு இருக்காங்க. உடனே என்ன மாப்பிள்ள கிளம்பிட்டியா, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாங்க. என்ன மாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ டெலிவரி பண்ண போகிற இடத்துலலாம் கல்யாண வயசில் ஏதாவது பொண்ணு இருந்தால் பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மாமா நீங்கள் வேற, நான் ஃபுட் டெலிவரி கொடுத்துட்டு உடனே ரேட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க கதவை வந்து சாத்திடுறாங்க. இல்லை நான் எங்கே போய் பொண்ணை பார்க்குறது அப்படின்ற மாதிரி கதிர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கதிரோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த பைக்கை கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அவங்க கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தப்பாக எடுத்துக்காத மச்சான், எனக்கு பைக் வந்து இன்றைக்கே வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிடா நான் கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்கிறாங்க. உடனே கதிர் வந்து டல் ஆயிடுறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னதும், இல்லை மாமா இந்த பைக் வந்து என்னோட ஃப்ரெண்டு பைக்கு, அவன் வேணும்னு கேட்டிருந்தான், ஆனால் இன்றைக்கே கேட்பான்னு எதிர்பார்க்கல, நான் கூட சரி கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்குள்ளார நம்ம ஏதாவது ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக்கு இல்லைன்னா வந்து ஒரு புது பைக் லோன் எடுத்து அந்த மாதிரி வாங்கிடலான்னு நினச்சேன், இப்போ திடீர்னு பைக் கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா தம்பி இந்த பைக்கை நம்பி தானே உன்னோட வேலையே போயிட்டுருக்கு, இப்போ என்ன மாப்பிள்ள பண்ண போகிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுதான் தெரியல மாமா அப்படின்றாரு கதிர். உடனே பழனி சொல்கிறாரு, வேணா வந்து உங்கள் அப்பாட்டே வந்து வண்டி கேட்கலாமா, இதுக்கு முன்னாடி நீ ஒரு வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருந்தால அதை கொடுக்க சொன்னால் அநேகமாக கொடுத்துருவாரு, இப்போ அவருக்கு உன் மேலே கோவம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க பழனி. வேணாம் மாமா, ஒரு தடவை வேணான்னு சொல்லிட்டல, மறுபடியும் நம்ம போய் கேட்டால் அது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து கதிர் வந்து சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னா ஒன்று பண்ணு, நான் என்கிட்ட ஒரு சைக்கிள் இருக்குது, அதை வேணால் நீ எடுத்துக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அப்பா வாங்கி கொடுத்ததா அப்படின்னு கேட்குறாங்க. சாச்சா இல்லைடா, நானே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வாங்கின சைக்கிள், ஆனால் அந்த சைக்கிளை கொஞ்சம் ரிப்பேர் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி மாமா இருக்கட்டும் பரவாயில்ல, நான் போய் என் ஃப்ரெண்டு கடையில் பைக்கை கொடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு சைக்கிள் கடை பேர் சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு நான் அந்த சைக்கிளுக்கும் என்னென்னு பார்த்துட்டு பஞ்சர்லாம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பழனியோட சைக்கிளை எடுத்துகிட்டு போகிறாங்க இப்போ டெலிவரிக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும் வந்து அவங்க காலேஜ்லேருந்து வராங்க, மீனா வேலையிலேருந்து வராங்க. எப்பயும் ரெண்டு பேரும் ஒன்றா தானே வருவாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா கோமதி வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, அரசியும் இருக்காங்க. அப்போ மீனா வந்து அந்த பக்கம் இந்த பக்கமும் பார்க்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இல்லை மயிலக்கா வீட்டில் இருக்காங்களான்னு பார்த்தேன் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்றாங்க கோமதி. இல்லை நான் போண்டாவும் வடையும் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவங்க வந்து உடனே ஏதாவது கருத்து சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, சாப்பிட விட மாட்டாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு அவள் படுத்துட்டு இருக்கா அப்படின்றாங்க. உடம்பு சரியில்லையா, அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னதும் தலைவலி, அதனால அண்ணி வந்து படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னதும் உடனே கோமதி சொல்கிறாங்க, சரவணனுக்கு இன்னைக்கு சாப்பாடு கூட கொண்டு போகல, அவ்வளோ தலைவலி அவளுக்கு அப்படின்னதும் சரி நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. உடனே வந்து மயில் வந்து தூங்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் போய் எழுப்புறாங்க மயிலை. உடனே வந்துட்டு வாங்க வந்துட்டீங்களா, இப்போ தான் வந்தீங்களா அப்படின்னதும் இல்லைக்கா உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாமே, இப்போ எப்படி இருக்குது பரவாயில்லையா, நாங்கள் வேணால் காஃபி ஏதாவது போட்டு வந்து தரவா, மாத்திரை ஏதாவது கொடுக்கவா அப்படின்ற மாதிரிலாம் ரெண்டு பேரும் அக்கறையாக விசாரிக்கிறாங்க. இல்லை எனக்கு மாத்திரைலாம் போடுற பழக்கம் இல்லை, தைலம் மட்டும்தான் எப்பயும் தேய்ச்சிப்பேன், நான் தேய்ச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, இவ்வளோ தலைவலிக்குதுன்னு சொல்கிறீங்க, மாமாவுக்கு சாப்பாடு கூட கொண்டு போகலையாமே, அப்போது வந்து தலைவலி அதிகமாக இருக்குன்னு தானே அர்த்தம், நீங்கள் ஏன் ஒரு டேப்லெட் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. உண்மையிலேயே தலைவலி இருந்தால் தானே மாத்திரைலாம் போடுவாங்க, இவங்களுக்கு தான் தலையே வலிக்கலையே. வேணும்னே சரவணனோட அட்டென்ஷன் அவங்க பக்கம் திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் இவங்க வந்து நடிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து அவங்க இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி சொல்லிட்டு சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து மயில் அந்த பக்கம் அவங்க போனதும் எழுந்து உட்காந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லா விசாரிக்க அந்த மாதிரி தெரியலையே, வேணும்னே வந்து இன்னைக்கு மாமாவுக்கு நான் சாப்பாடு கொண்டு போகலன்னு சொல்லிட்டு குத்தி காட்டிட்டு போகலான்னு தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க, நக்கல் அடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளாரே சொல்லிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து வேலையிலேருந்து வந்துடுறாரு. சரவணன் வர்ற சவுண்டை கேட்டு இவங்க உக்காந்துட்டு இருக்கிறவங்க வேணும்னே போய் படுத்துக்கிறாங்க. சரவணன் வராங்க. சரவணன் வந்துட்டு மயில மயிலன்னு எழுப்புறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓ இன்னும் உடம்பு முடியாமல் இருக்க போல இருக்கு, சரி அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் எழுந்து உட்காந்துக்கிறாங்க. உடம்பு சரியில்லைன்னா ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டா அவ்வளோதானா, அவ்வளோதானே அக்கறை, இந்த மாதிரி இருந்தால் அப்புறம் நான் என்ன பண்ணுறது, வரட்டும் வரட்டும் இன்னைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை ஒரு வழி பண்ணுறதுக்குன்னே மயில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு ராஜியும் மீனாவும் வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன உங்கள் அப்பாத்தா வந்து சிசிடிவி கேமரா மாதிரி இருந்துட்டு இங்கிருந்தே வந்து உன்னையும் அத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க, எங்கள் ஆளையே காணோம் அப்படின்னதும் அதுதான்க்கா எனக்கும் தெரில அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பழனி வந்து வராங்க. பழனியும் செந்திலும் வந்து வராங்க.
கதிருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கியாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சித்தப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இன்னும் அவர் வர லேட் ஆகுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராஜி. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, இல்லை இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாளில் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்னா அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு நாளாக ஒரு மாதமாக அவர் வேலைக்கு போயிட்டு தானே இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மீனாவும் ராஜு. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து அவனோட ஃப்ரெண்டோட பைக்கை வந்து அவன் கொடுத்துட்டான், இன்னைக்கு வந்து அவன் சைக்கிளில் போயிருக்கான், ஒரு நாளைக்கு 25 கிலோமீட்டர் வந்து சுற்ற வேண்டி இருக்கும்ல, ஆனால் வந்து சைக்கிளில் வந்து அவனால் டெலிவரி வந்து கொடுக்க முடியலையா, அதனால சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லவும் கதிர் வரவும் கரெக்டாக இருக்குது. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, என் கதிர் நான் வேணா உங்களுக்கு லோன் போட்டு என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, ரெண்டுத்தையும் வச்சு உங்களுக்கு வந்து வண்டி வாங்கி தரவா அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. வேணாம் அண்ணே, அது உங்களுக்கு எதுக்காவது யூஸ் ஆகும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க. இதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ சரவணன்ட்ட வந்து தங்கமயில் வந்து சினுங்கிட்டு இருக்காங்க. ஏன் மாமா உங்களுக்கு கொஞ்சம் கூட என் மேலே அன்பு இல்லை, அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது, எனக்கு உன் மேலே அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி நான் நிரூபிக்கணும் சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் உங்களை ஹனிமூன் கூட்டிகிட்டு போக சொல்லி சொன்னேன்ல, என்னை இப்போயே நீங்கள் ஹனிமூன் கூட்டிகிட்டு போகணும், அப்போ தான் உங்களுக்கு உண்மையிலேயே என் மேலே அன்பு இருக்குன்னு நான் நம்புவேன் அப்படின்ற மாதிரி வந்து மயில சொல்கிறாங்க. அதை கேட்டு சரவணன் வந்து ஷாக் ஆகிறாங்க. இந்த ஒரு ப்ரோமோவோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆஹா கல்யாணம். சூர்யா ஆஃபீஸ்க்கு மகா பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு போகும்போது அட்வொகேட்டை பார்த்தது, அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதா அவங்கள பார்த்தது, இது எல்லாமே மகா மனசில் ஒரு சந்தேகத்தை வந்து கொண்டு வந்திருக்கு இல்லையா? ஏன் வந்து பொய் சொன்னார், காலையிலேயே மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு போனார், ஏன் என்கிட்ட உண்மையை சொல்ல அப்படின்ற மாதிரி மகா வந்து இப்போ கோவமாக வந்து இருக்காங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமும் அந்த பொசசிவ்னஸும் மகா கிட்ட இருக்குது. அதனால சூர்யாட்ட வந்து வித்தியாசமாக சண்டை போடுற மாதிரியே நடந்துக்கிறாங்க. எதுக்குனாலும் ஏடாகுடமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா வந்து கேட்குறாங்க, இப்போ எதுக்கு வந்து இந்த மாதிரி ஏடாகுடமாக பதில் சொல்லிட்டு ஏதோ வந்து ஒரு சந்தேகத்துடைய நடத்துகிற மாதிரி என்னை வந்து நடத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால் தானே அப்படின்ற மாதிரி கேட்டதும், ஏன் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்றாங்க. எனக்கு என்ன தெரியும், நீ சொன்னால் தானே தெரியும் அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்கிறாங்க. ஓ அப்போ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, நீங்களாக வந்து என்ன விஷயம்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லணும், அது வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது இது இவளோட பெரிய தலைவலியாக போச்சு அப்படின்ற மாதிரி சூர்யாவுக்கு வந்திருக்கு. அடுத்தது வந்து அனாமிகா வந்து விஜயை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஷ்ரக் அதெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வராங்க. விஜயோட கெட்டப்பை அப்படியே மாற்றி வந்து கூட்டிகிட்டு வராங்க அனாமிகா. மகா கிச்சனில் இருக்காங்க. சூர்யா வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு கேட்கும்போது தோசை வெங்காய சட்னி அப்படின்னு சொல்கிறாங்க. தோசை வெங்காய சட்னியா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. உடனே வந்து ஏன் இதெல்லாம் உங்களுக்கு வந்து பிடிக்காதா, அப்படி உங்களுக்கு வந்து இது பிடிக்கலன்னா வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அங்கேருந்து ராஜலட்சுமி வந்து எழுந்து வராங்க. இங்கே என்ன நடக்குது, ஏன்பா உனக்கு என்ன வேணும், ஏன் மகா உனக்கு வந்து தெரியாதா, சூர்யாவுக்கு வந்து வெளியில் சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னதும், நானும் அப்படி தான் அத்தை நினச்சேன், ஆனால் வந்து இவருக்கு வெளியில் சாப்பாடு தான் பிடிக்கும் போலயே, எனக்கே அது இப்போ தானே தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
என்ன சொல்கிற நீ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவனுக்கு என்ன வேணுமோ அதை வந்து செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவன் எதுக்கு எல்லாத்துக்கும் ஊடகமாகவே பதில் பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி சூர்யாவுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. விஜய் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு வந்ததும் வீட்டில் எல்லாரும் வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த கிழிஞ்சி போன ஜீன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாடல் வந்து அவர் போட்டு வராரு. உடனே வந்து விஜயோட அப்பா வந்து சொல்கிறாங்க, ஏம்மா இந்த பேண்ட் வந்துட்டு வாங்கும் போதே கிழிஞ்சிருந்ததா இல்லை வந்து விஜய் போட்டதுக்கப்புறம் கிழிஞ்சதா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் நார்மலாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோட இந்த ஸ்டைல் கூட நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமெண்ட் சொல்லும் போது மகா வந்து சொல்கிறாங்க, நம்மளோட வெளியாடை மாறுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, எப்படி வேணால் மாறலாம், ஆனால் நம்மளோட எண்ணமும் குணமும் தான் மாறக்கூடாது. விஜயோட மனசு வந்து விஜய் எழுதுகிற கவிதை மாதிரி எப்போவுமே மென்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மகா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த காயத்ரி சொல்கிறாங்க, அதெல்லாம் தத்துவம்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் அது வந்து அடுத்தவங்களுக்கு மட்டும்தான், அவங்கவுங்களுக்கும் அதையே ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி மகாவை குத்தி காட்டுற மாதிரி பேசுகிறாங்க. மகா வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. உடனே சூர்யா வந்து சொல்கிறாங்க, இப்போ என்ன விஜய் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து மாற்றிட்டு வந்திருக்கான், அதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்குமெண்ட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து காயத்ரி ஒன்று சொன்னால் அதுக்கு வந்து ஏற்றி விடுற மாதிரி தானே சித்ரா எப்போவுமே ஒரு டைலாக் சொல்லுவாங்க இல்லையா, கரெக்டாக சொன்ன காயத்ரி இப்போயாவது உனக்கு தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து திட்டுறாங்க, வீட்டில் வந்து வர வர என்னதான் நடக்குதுன்னே தெரில, காயத்ரி நீ வந்து வர வர மகாட்ட பேசுகிற விதம் நடந்துக்கிற விதம்லாம் எதுவுமே சரியில்லை, ஆளுக்கு மாற்றி மாற்றி ஏதாவது பேசிட்டு இல்லாமல் டிஃபன் ரெடியாக இருக்குது வாங்க எல்லாரும் போய் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து திட்டிட்டு சரி எல்லாரும் வாங்க சாப்பிட்லான்னு போயிடுறாங்க. அனாமிகா வந்து பார்த்தீங்கன்னா எதுலடா என்ன வந்து பிரச்சனையை கிளப்பலாம், விஜயை வந்து எப்படி இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகலான்றதை பற்றி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் சாதாரணமாக சொல்கிற விஷயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அனாமிகாவுக்கு வந்து தப்பாக தெரியுது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பிரபா வீட்டில் பிரபா வந்து வெளியில் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தசரதனும் கோடியும் வந்து வாசல் உட்காந்துருக்காங்க. தசரதன் வந்து அவர் அந்த பொம்மைக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காரு, இவங்க காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்பா இந்த பிரபா வந்து எங்கேயோ வெளியில கிளம்புற மாதிரி இருக்கே, அவளுக்கு வந்து மத்தியானம் தானே காலேஜ், இந்நேரத்துக்கு அவள் எங்கப்பா கிளம்புறா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வரட்டும் கேட்கலாம் அப்படின்னதும் பிரபா வந்து சரி நான் வந்து கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்கம்மா இப்போ போற, உனக்கு வந்து மத்தியானம் தானே காலேஜ் அப்படின்ற மாதிரி தசரதன் வந்து கேட்குறாங்க. இல்லை எனக்கு வந்து ஒரு வேலை வந்திருக்கு, அதனால் காலையில் வந்து வேலைக்கு போயிட்டு நான் மத்தியானம் வந்து காலேஜுக்கு போகிறேன், எனக்கு வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது, மனசில் வந்து எதேதோ தோணிட்டுருக்கு, அதனால இதையே நான் வந்து ரொட்டீனாக பண்ணிக்கலான் இருக்கேன், அதனால் காலையில் காலையில் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னதும் அதெல்லாம் வேணாம்மா நீ படிப்பை மட்டும் பாரு அப்படின்றாரு தசரதன். இல்லைப்பா என்னை வந்து என் விருப்பத்துக்கு விடுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வந்து எல்லாத்துலேருந்தும் வெளியில் வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பிரபா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, சரி சீக்கிரமாக வந்து பிரபாவுக்கு ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும், அப்போ தான் இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு மாற்றமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தசரதனும் கோடீஸ்வரியும்.
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒரு ஜாதகத்தோடு வந்து வராங்க. இந்த மாதிரி வந்து பிரபாக்கு ஏற்ற வரன் ஒரு வரன் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லைப்பா அவ இப்போல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து தசரதன் வந்து சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் இந்த தொழிலில் வந்து நான் யார் யார் மனசை எப்படி மாற்றணுன்றதெல்லாம் நல்லா படித்து வச்சுருக்கேன், பிரபா வரட்டும், பிரபாட்ட வந்து நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு அவர். கரெக்டாக அப்போ வெளியில் போயிருந்த பிரபா வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்ததும் என்ன விஷயம், என்ன நீங்கள் வந்து என்ன கன்வின்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னது, இல்லைம்மா உனக்கு தகுந்த மாதிரி ஒரு வரன் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அங்கிள் அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லைம்மா இது வந்து சூப்பர் இடம், மாப்பிள்ளை வந்து நல்ல டைப்பு, உன்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க பிரபா. உடனே கோடீஸ்வரியும் தசரதனும் ஐயையோ போச்சு, இன்னைக்கு இந்த ஆளுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் நினச்சிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள அடிச்சுட்டு விரட்டி விடுறாங்க பிரபா. இனிமேல் இந்த மாதிரி பேச்சு எடுத்துகிட்டு யாராவது இங்கே வந்தீங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ரூமில் போயிட்டு உட்காந்து தனியாக அழுறாங்க. இந்த ஜென்மத்தில் என்னால் வந்து விஜயை தவிர வேறு யாரையும் வந்து கணவனாக நினச்சி கூட பார்க்க முடியாது, நான் காலம் ஃபுல்லாக இப்படியே இருந்துட்டு போகிறேன், அம்மா அப்பா உங்கள் ரெண்டு பேருக்காக தான் என்னை நான் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்ட மாதிரி வந்து நான் நடிச்சிட்ருக்கேன், உங்கள் சந்தோஷத்துக்காக தான், இல்லைன்னா நீங்கள் என்ன நினச்சே ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபா வந்து தனியாக உட்காந்து அழறாங்க. அங்கே வந்து மகாவோட வீட்டை வந்து காட்டுறாங்க. மகா வந்து பூஜைக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சித்ரா வந்து வேணும்னே வந்து சாமி ரூம்குள்ளார வராங்க. அங்கே இருக்கிற குத்து விளக்கு வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு என்ன மகா இந்த மாதிரி பூஜை பண்ணுற டைமில் போய் விளக்கு வந்து கீழே விழுந்துருச்சு பாரு பாரு இப்போ எல்லாம் என்னெல்லாம் சதுரடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே பிரச்சனையை கிளப்புறாங்க சித்ரா தேவி. உடனே வந்து மகா அதை திரும்பி பார்த்துட்டு ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சீரியலில் இன்றைக்கி இதான் நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.